அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பாடல் பாரதியார் பாடல். மூன்று பாரதியார் பாடல்கள் நாம் பார்க்க இருக்கிறோம். முதல் பாடல் எங்கள் தாய். தானன்ன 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 தானன்னா தான தானன்ன நானன்ன தானன்ன நானன்ன தானன்ன நானன்னா தானன்னா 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 தானன்ன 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 நானன்ன நானன்ன நானன்னா தான தானன்ன நானன்ன தானன்ன நானன்ன தானன்ன நானன்னா தானன்னா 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 தானன்னா. தொன்று நிகழ்ந்ததனைத்தும் உணர்ந்திடு சூழ்களை வானர்களும் இவள் என்று பிறந்தவள் என்றுணராத இயல்பினலாம் எங்கள் தாய். தொன்று நிகழ்ந்ததனைத்தும் உணர்ந்திடு சூழ்களை வானர்களும் இவள் என்று பிறந்தவள் என்றுணராத இயல்பினலாம் எங்கள் தாய். எங்கள் தாய் எங்கள் தாய் எங்கள் தாய் எங்கள் தாய். யாரும் வகுத்தற்கரிய பிராயத்தலாயினுமே எங்கள் தாய் இந்த பாருள நாளுமோர் கன்னிகையென பயின்றிடுவாள் எங்கள் தாய். யாரும் வகுத்தற்கரிய பிராயத்தலாயினுமே எங்கள் தாய் இந்த பாருள நாளுமோர் கன்னிகையென பயின்றிடுவாள் எங்கள் தாய். எங்கள் தாய் எங்கள் தாய் எங்கள் தாய் எங்கள் தாய். முப்பது கோடி முகமுடையாள் உயிர் மொயம்புற ஒன்றுடையாள் இவள் செப்பு மொழி பதினெட்டுடையாள் எனில் சிந்தனை ஒன்றுடையாள். முப்பது கோடி முகமுடையாள் உயிர் மொயம்புற ஒன்றுடையாள் இவள் செப்பு மொழி பதினெட்டுடையாள் எனில் சிந்தனை ஒன்றுடையாள். எங்கள் தாய் எங்கள் தாய் எங்கள் தாய் எங்கள் தாய். தானன்ன தானன்ன நானன்ன நானன்ன தானன்ன நானன்ன தான தானன்ன நானன்ன தானன்ன நானன்ன தானன்ன நானன்ன தானன்னா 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 தானன்னா.